5000 வருஷங்களா இந்த உலகத்துல ஒரு இதயம் துடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த இதயம் கெட்டு போகாம ஒடிசால பூரி ஜெகநாதர் கோயில்ல பத்திரமா இருக்கு. அந்த இதயம் கிருஷ்ண பரமாத்மாவோட இதயம். கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல? 5000 வருஷங்களுக்கு முதல்ல கிருஷ்ணர் ஒரு காட்டுல மரத்துக்கு கீழ உட்கார்ந்து இருந்தாராம். அப்போ அந்த பக்கமா ஒரு வேடன் வந்தான். தூரத்துல கிருஷ்ணரோட கால் பாதத்தை பார்த்துட்டு இது மானோட தலைன்னு நினைச்சு அந்த வேடன் அம்ப விடுறான். அம்பு கிருஷ்ணரோட பாதத்தை துளைக்குது, அதிகமா ரத்தம் போகுது. கிருஷ்ணரோட உயிர் இந்த உலகத்தை விட்டு போகுது. அதுக்கப்புறமா அர்ஜுனன் கிருஷ்ணரோட உடலை தகனம் பண்றாங்க. அந்த உடல் எரியுது, எல்லாம் போயிடுறாங்க. ஆனா அந்த வேடன் அந்த இடத்துல நிக்கிறான். அவன் கண்ணு முன்னாடி ஒரு அதிசயம் நடக்குது. கிருஷ்ணரோட உடம்பு ஃபுல்லா நெருப்புல எரியுது. ஆனா அவரோட இதயம் மட்டும் எரியாம ஜொலி ஜொலிப்பா இருக்கு. பாக்குறதுக்கு ஏதோ ஒரு மெட்டல் மாதிரி அது மின்னிக்கிட்டே இருந்துச்சாம். இத பார்த்து அந்த வேடன் என்ன பண்ணானா, அந்த இதயத்தை ஒரு மரப்பலகையில வச்சு ஆத்துல விட்டுட்டானா. அந்த இதயம் ஒடிசால பூரிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மன்னன் கிட்ட போகுது. அந்த மன்னன் அந்த இதயத்தை பார்த்ததுக்கு அப்புறமா அவனுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, இது கிருஷ்ணரோட இதயம் அப்படின்னு. அத ஒரு கோயில்ல பத்திரமா வைக்கிறான். இப்பதான் வினோதமான விஷயம் நடக்குது. வழக்கமா கோயில் சிலைகள் எல்லாம் கற்களால செஞ்சிருப்பாங்க, லோகத்தால செஞ்சிருப்பாங்க. ஆனா இந்த ஒடிசா பூரி ஜெகநாதர் கோயில்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணர் சிலை மரப்பலகையால செய்யப்பட்டது. காரணம் என்னன்னா, அந்த கிருஷ்ணரோட இதயம் ஒரு எலக்ட்ரிசிட்டி பவரை வெளியில வெளிவிடுற மாதிரி இருந்துச்சாம். சோ மரங்கள் வந்து இந்த எலக்ட்ரிசிட்டியை கடத்தாது அப்படிங்கிறதுக்காக அந்த இதயம் மரத்தால செய்யப்பட்ட அந்த கிருஷ்ணர் சிலையில இப்பவும் இருக்குன்னு நம்பப்பட்டு வருது. 12 வருஷங்களுக்கு ஒருக்கா அந்த சிலைகளை மாத்துவாங்களாம், மர சிலைகளை. அப்போ ஒரு சிலையில இருந்து இன்னொரு சிலைக்கு கிருஷ்ணரோட இதயத்தை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவாங்களாம். அதுவும் கண்களை கட்டிக்கிட்டு யாருக்குமே தெரியாத மாதிரி ஒரு துணியால தான் அந்த இதயத்தை எடுத்து மாத்துவாங்களாம். இப்ப நான் சொன்னது சில பேருக்கு நம்புற மாதிரி இருக்கும், நம்ப முடியாத மாதிரி இருக்கும். இது ஒடிசால அந்த பூரி மாநிலத்துல இருக்கக்கூடியவங்க வந்து காலங்காலமா நம்பக்கூடிய ஒரு நம்பிக்கை. எது எப்படி இருந்தாலும் கிருஷ்ணரோட இதயம் இன்னும் இருக்கு, அது அந்த கோயில் மரச்சிலையில பத்திரமா இருக்குன்னு சொல்றாங்க. பாக்குறதுக்கு கேட்கறதுக்கு நமக்கு அயன்மேனோட ஆர்க் ரியாக்டர் மாதிரி இருக்கு. இதை நம்ம இதயம் எடுக்காம உண்மையிலேயே அந்த காலத்துல கிருஷ்ணர் ஒரு ஹை அட்வான்ஸ்டான மனுஷனா இருந்து, ஒரு அவதாரமா இருந்து, அவரோட இதயம் உண்மையிலேயே ஒரு ஆர்க் ரியாக்டர் மாதிரி இருந்ததா எப்படி?